சிம்மம் ராசிக்காரர்களுக்கு 2025 பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி அன்று செவ்வாய் மிதுனம் ராசியில் வக்ரம் நிவர்த்தி அடைந்து நேர்கதிக்கு திரும்புவதன் காரணமாக என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் பார்ப்போம். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்கும் ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக செவ்வாய் இருக்கிறார். இப்படிப்பட்ட செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பாக்கியாதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி பெற்று அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பலமாக பயணிக்கிறார். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனுக்கு நட்புகிரகமாகவும் ராசிக்கு மிகவும் சகாயமானவராகவும் செவ்வாய் இருக்கிறார். இவர் பலமாக அருமையான முன்னேற்ற வளர்ச்சி வாய்ப்புகளை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் இந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட சிறப்பு வாய்ந்த இடமான ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பலம் பெறுவது சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு முதல் தர அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாக வாரி வழங்கக்கூடிய அருமையான இனிதான சந்தர்ப்பமாக அமைகிறது என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் லாபஸ்தானத்திற்குள் வக்ரம் நிவர்த்தி பெறக்கூடிய செவ்வாய் உறுதி செய்கிறார். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கடந்த ஒரு சில மாதங்களாக வக்ர நிலையில் பயணித்துக் கொண்டிருந்த செவ்வாய் தற்போது வக்ரம் நிவர்த்தி அடைந்து பலம் பெறுவது என்பது அருமையான பிரம்மாண்டமான அதிரடியான நல்ல பலன்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பில் இருப்பது வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள், காரியத்தடை, தாமதங்கள், கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் முழுவதுமாக அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து உண்டு. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாயை பொறுத்தமட்டில் ராசிக்கு 3, 6, 11 போன்ற இடங்களில் பயணிக்கும்போது பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்குவார். அவ்வாறாக இருக்கக்கூடிய இடங்களில் ஒரு மிக முக்கியமான இடமான ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் வக்ரம் நிவர்த்தி பெற்று செவ்வாய் பயணித்துக் கொண்டிருப்பதால் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு திருமணம் உள்ளிட்ட மேலும் பல சுபநிகழ்வுகள் நடைபெற வேண்டுமென்றால் மங்களக்காரரான செவ்வாயின் அனுக்கிரகம் இல்லாமல் சாத்தியமற்ற ஒன்றாக கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி பெற்று உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பலம் பெறுவது நிச்சயமாக சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் வெகுகாலங்களாக எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த நல்ல தருணமென்று கருதக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் நிச்சயமாக சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் சந்திப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. இந்த வாய்ப்புகளை சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் மிகச் சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிச்சயமாகவே நீங்கள் பெற முடியும். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாய் இதுவரையில் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருந்ததால் பல்வேறு விதங்களான பணிகளை முடிக்க முடியாமல் இழுபறியாக இருந்து கொண்டு பாதியிலேயே நின்ற சூழ்நிலைகள் ஏற்பட்டிருந்திருக்கும்.
என்பது மட்டுமில்லாமல் அலைச்சல்களும் மந்தமான சூழ்நிலைகளும் மிகப்பெரிய அளவில் இருந்திருக்கும். தற்போது செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி பெற்று உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பது என்பது நிச்சயமாக சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அதிர்ஷ்டயோகங்கள் அதீதமாக கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பாக செவ்வாயினுடைய வக்ர நிவர்த்தி லாபஸ்தானத்தில் ஏற்படுவது கருதப்படுகிறது. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பாக்கியாதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தும் லாபங்கள் நிறைந்தவைகளாக அமையும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும், சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் என அனைத்தும் சரியாகவும் சிறப்பாகவும் இருக்கும். இந்த தருணத்தில் புதிய இடம் வாங்கி புதிய வீடு கட்டி அந்த புதிய வீட்டில் குடியேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் பழைய வீட்டை சீர் செய்வதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய எப்பேற்பட்ட கடினமான காரியங்களாக இருந்தாலும் அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களை வக்ரம் நிவர்த்தி பெற்று லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் அள்ளிக் கொடுக்கிறார். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு காரணமாக பூர்வீக சொத்துக்கள் ரீதியாக இருந்து கொண்டிருந்த சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் என எல்லாவிதமான கஷ்டநஷ்டங்களும் விலகும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் உங்களை தேடி வரும். புதிய வெற்றி பாதையில் பயணிக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிறப்பான அணுகுமுறைகளை மேற்கொள்ளக்கூடிய கண்ணோட்டத்துடன் பல காரியங்களை இந்த நேரத்தில் அதிவிரைவாக வீரத்துடனும் விவேகத்துடன் துணிச்சலுடன் செய்வதற்கான அதிர்ஷ்டயோகங்களை கண்டிப்பாக வக்ரம் நிவர்த்தி பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் வாரி வழங்குகிறார். பொது வாழ்க்கையிலிருந்து கொண்டிருப்பவர்களுக்கு நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பதை விட நல்ல பொறுப்புகள் உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டயோகங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாக லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய வக்ரம் நிவர்த்தி பெற்ற செவ்வாய் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். வெகுகாலங்களாக சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த நல்ல நேரம் வந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய விதத்தில் உத்தியோகத்தில் ஊதிய உயர்வுகள், பதவி உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் என மேலும் பல சிறப்பான நிகழ்வுகள் இந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் கண்டிப்பாக சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிடைக்கிறது. உத்தியோகத்தில் வேலை இழந்தவர்களுக்கு உடனடியாக வேறு புதிய நல்ல வேலையில் சேர்வதற்கான அருமையான அற்புதமான அதிர்ஷ்டயோகங்களும் நிறைந்து உண்டு. எனவே இந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி காலகட்டம் என்பது சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகச் சிறப்பான சாதகமான நல்லபல அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச் சிறந்த காலகட்டமாக செவ்வாய் மாற்றிக் கொடுக்கிறார். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளிலிருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடைகள், தாமதங்கள் என அனைத்தையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களை ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் வக்ரம் நிவர்த்தி பெறக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார்.
இந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எல்லாவிதத்திலும் நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த மாதிரியாக செவ்வாய் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிச்சயமாக நிறைந்து பெற முடியும். நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகங்களாக கருதக்கூடிய சனி குருவிற்கு அடுத்தபடியாக மூன்று சிறப்பு பார்வைகளை கொண்ட ஒரே கிரகம் செவ்வாய் மட்டும்தான். இந்த குரு சனி செவ்வாய் போன்ற கிரகநிலைகளை தவிர மற்ற எல்லா கிரகநிலைகளுக்கும் ஏழாம் பார்வையான சப்தம பார்வை மட்டும்தான் உள்ளது. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாய் தற்போது ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் வக்ரம் நிவர்த்தி பெற்று பயணித்துக் கொண்டு உங்களுக்கு பாக்கியாதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் பலம் பொருந்திய அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்தையும் ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்தையும் ஆறாமிடமான ரண ருண ரோக சத்ருஸ்தானத்தையும் பலமாக பார்வையிடுகிறார். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி பெற்று தன்னுடைய நான்காம் பார்வையான சுகஸ்தான பார்வையால் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தை பார்வையிடுகிறார். செவ்வாயின் சுகஸ்தான பார்வை குடும்பஸ்தானத்தின் மீது பலமாக விழுவதால் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கண்டிப்பாக பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் கைகூடும். குடும்பத்தில் கடன் சார்ந்த தொல்லைகள், தொந்தரவுகள், பொருளாதார ரீதியான சிரமங்கள் என அனைத்தும் முழுவதுமாக விலகக்கூடிய விதத்தில் பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெற முடியும். என்பது மட்டுமில்லாமல் சுபநிகழ்வுகளை இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களை வக்ரம் நிவர்த்தி பெறக்கூடிய செவ்வாய் வாரி வழங்குகிறார். இந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாக பிரம்மாண்டமான அதிரடியான பல்வேறு விதங்களான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் இந்த நேரத்தில் உங்களை தேடி வருகிறது. இந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அதில் இருக்கக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், காரிய தடை தாமதங்கள் என அத்தனையும் உடைத்தெறியப்பட்டு மிகச் சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெறுவது மட்டுமல்லாமல் அவ்வாறான பிரச்சனைகளை உங்களுக்கு சாதகமாக நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களை செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் செவ்வாய் தன்னுடைய சப்தம பார்வையால் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துகிறார். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு லாபங்கள் பலமாக கிடைக்கக்கூடிய விதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய எல்லாவிதமான விஷயங்களும் மிகச் சிறப்பாக உங்களுடைய எண்ணம் போல் பூர்த்தியாகக்கூடிய விதத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாயின் சப்தம பார்வை பூர்வ புண்ணியஸ்தானத்தில் பதிவதால் நிச்சயமாகவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் பணதன லாபங்களை அதிகரித்து உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் உள்ளிட்ட மேலும் பல சிக்கல்கள் சிரமங்களை விலக்கி மிகச் சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிச்சயமாக வாரி வழங்குவதற்கான முதல்தர வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த வாய்ப்புகளை நீங்கள் சரியாக திட்டமிட்டு பயன்படுத்திக் கொண்டால் மிகச் சிறப்பான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் உங்களை தேடி வரும். செவ்வாய் தன்னுடைய எட்டாம் பார்வையான அஷ்டம பார்வையால் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துகிறார்.
செவ்வாய் தன்னுடைய அஷ்டம பார்வையை ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் பதிப்பதால் பல்வேறு விதங்களான தோஷங்கள் தடை தாமதங்கள் என அனைத்தையும் நீக்குகிறார். யோகஸ்தானம் பலம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் மறைமுக எதிர்ப்புகள் சூழ்ச்சிகள் நீங்குவதோடு மிகச் சிறப்பான முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் அஸ்திவாரம் போடுகிறது. உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் உள்ளிட்ட பெரும்பான்மையான சிரமங்கள் சிக்கல்கள் இந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நீங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிச்சயமாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் நீங்கள் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அதை நன்கு திட்டமிட்டு மிகச் சிறப்பாக செயலாக்கம் செய்வதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். விவசாயம் ரீதியான விஷயங்களில் நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட கால்நடை பராமரிப்பிலும் வளர்ப்பிலும் மிகச் சிறப்பான பணவரவுகளை லாபத்தின் மூலமாக இனிதாக நிறைந்து பெற முடியும். பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் கைகூடும். உங்களுக்கு வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக செவ்வாய் திகழ்கிறார். செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய வீரம் ஆற்றல் விவேகம் என்பது நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளை பிரமாண்டமாக அதிரடியாக செய்து முடிப்பதோடு மட்டுமில்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகளை காணக்கூடிய அளவிற்கு வீரமும் விவேகமும் ஆற்றல்களும் நிறைந்த ஒன்றாக கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட செவ்வாய் மிகவும் பலமாக பல்வேறு விதங்களான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் வக்ரம் நிவர்த்தி பெற்று வலிமை பெறுகிறார். பூமாதேவியின் அருள் பெற்ற பூமிகாரகரான மங்களக்காரரான உத்வேககாரரான சகோதரகாரகராக இருக்கக்கூடிய செவ்வாய் தன்னுடைய ஆளுமையையும் ஆதிக்கத்தையும் பல்வேறு விதங்களான விஷயங்களில் செலுத்துகிறார். இந்த தருணத்தில் செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி பெறுவதால் மங்களகாரகன் என்பதால் பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் எந்த விதமான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் காரிய தடை தாமதங்களும் இல்லாமல் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுக்கு பூமிகாரகராக இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக சொத்து நிலம் வீடு மனை பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வண்டி வாகனங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் தடை தாமதங்களும் இல்லாமல் மிகச்சிறப்பாக வாங்கி மகிழ அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. இந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி காலகட்டத்தை சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் இன்னும் அதிக அளவில் நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுங்கள்.